ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மயான கொள்ளை திருவிழா எப்படி ஆரம்பிச்சது, அதோட வரலாறு என்ன, அது எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். முதல்ல பிரம்மாவிற்கு அஞ்சு முகம் இருந்தபோது ஒரு முறை பார்வதி தேவி சிவன் என்று நினைத்து பிரம்மாவை வணங்க பிரம்மா சிரித்து விட்டார். அதனால் சினமுற்ற பார்வதி சிவனிடம் முறையிட அவர் பிரம்மாவின் ஐந்தாவது தலையை கொய்தார். அதனால் கோபம் கொண்ட பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி பார்வதி தான் இந்த இதற்கெல்லாம் மூல காரணம் என்று அறிந்து அவர் அகோரம் எடுத்து பூமியில் அலையுமாறு சாபமிட்டாள். பிரம்மாவின் ஐந்தாவது தலை சிவனின் கையில் ஒட்டிக்கொண்டு அவருக்கு வழங்கப்பட்ட உணவு அனைத்தையும் உண்டு உலகுக்கே படையலுக்கும் சிவனை பட்டினியால் வாட வைத்தது. பூமிக்கு வந்த பார்வதி அங்காள பரமேஸ்வரியாக மேல்மலையனூர் ஒரு அந்த ஊரில் ஒரு புற்றில் தங்கினாள். மீனவ சமுதாயத்தினர் அவரை வழிபட்டனர். அந்த பகுதியை ஆண்ட மலையத்வஜன் என்ற அரசன் மீனவர்கள் எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் அவர் அவர் இருந்த புற்றை அழிக்க உத்தரவிட அவர்கள் மறைந்துவிட்டனர். அப்போது வந்திருப்பது அன்னை பரமேஸ்வரி என்று உணர்ந்து மன்னிப்பு கேட்டு வணங்கினார். சிவன் எல்லா இடத்துக்கும் அலைந்து திரிந்து மேல்மலையனூர் வந்தபோது மகாலட்சுமியின் அறிவுரைப்படி பரமேஸ்வரி மூன்று கவளம் சுவையான உணவு படைத்து முதல் இரண்டு கவளம் சிவனிடம் கொடுக்க அதை அந்த கபாலம் முழுமையாக சாப்பிட்டு விட்டது. மூன்றாவது கவளத்தை உணவிடுவது மாதிரி வந்து கீழே இறைத்து விட்டார். உணவின் சுவை காரணமாக அதை சாப்பிட கபாலம் சிவனின் கையை விட்டு இறங்க அந்த கபாலத்தை அங்காள பரமேஸ்வரி பூமியில் வைத்து நன்றாக மிதித்து அழித்து விட்டாள். மாசி மாத அமாவாசை என்று இந்த நிகழ்ச்சி நடந்ததால் தான் மாயா மயான கொள்ளை திருவிழாக நிகழ்கிறது. இந்த திருவிழா தமிழ்நாட்டில் கடலூர், விழுப்புரம், வடார்காடு, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் போன்ற பல மாவட்டங்களில் நடைபெறுகிறது. அப்போதுதான் இறந்த பிணங்களின் சாம்பல், மண் ஆகியவற்றால் மூன்று அல்லது நான்கு மீட்டர் நீளமுள்ள அம்மன் உருவம் படுத்திருப்பது போல அமைக்கப்படுகிறது. இந்த இரவு முழுவதும் அம்மன் ஊர்வலம் நடைபெறுகிறது. பின்னர் விடிகாலையில் மயானத்திற்கு சென்று அம்மனுக்கு கண் திறந்து பம்பைக்காரர்கள் பாடல் பாடுவர். பதினாறு கைகள் கொண்ட அங்காளம்மன் அந்த அலங்காரத்தில் வரும்போது காளி மற்றும் அகோர உருவ வேடமிட்டு பக்தர்கள் நேர்த்திக்கடன் வேண்டியவர்கள் ஆடி வருவார்கள். சேவல் பலி, பூஜை, ஊர்வலம் இவையெல்லாம் முடிந்த பிறகு பூசாரி ஆவேசம் வந்து படுத்திருக்கும் அம்மன் மீது விழுவார். அப்போது கூடியிருக்கும் மக்கள் தாங்கள் கொண்டு வந்த முருங்கைக்காய், மஞ்சள், கொழுக்கட்டை போன்றவற்றை வான் நோக்கி வீசுவார்கள். பின்னர் உருவாகியிருக்கும் சாம்பல், மண் போன்றவற்றை சண்டை போட்டு கொள்ளையடிப்பார்கள். பூசாரி அம்மன் மீது விழுந்தவுடன் அம்மன் உருவம் சிதைக்கப்படுகிறது. அப்போது எடுக்கப்படும் மண், சாம்பல் போன்றவை தீய சக்திகளையும் நோய்களையும் விரட்டும் ஆற்றல் கொண்டதென மக்களால் நம்பப்படுகிறது.
அவற்றை நிலத்தில் புதைத்தால் அமோக விளைச்சல் உண்டாகும் எனவும் நம்பப்படுகிறது.